சற்று முன் வெளியான முக்கிய மகிழ்ச்சி அறிவிப்பு. ஆதார் அட்டை வைத்திருப்போருக்கு ரூபாய் 10,000 ஈஸியாக நம்மளால் பெற முடியும். அது எப்படி அப்படின்றது தான் இந்த வீடியோ முழுக்க பார்க்க போகிறோம். இந்த 10,000 என்கிறது ஆதார் அட்டை வைத்திருந்தாலே தருவாங்களா? எப்படி நம்ம இந்த 10,000த்தை வாங்கணும்? யார் கொடுக்க போகிறாங்க? இதற்கு என்ன எலிஜிபிள் அப்படின்ற அனைத்து தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் பணம் தேவைப்படுது அப்படின்னும் போது நிறைய பேர் பர்சனல் லோனை தான் நம்பி இருக்காங்க. அதுவுமே நம்ம பேங்க்கில் போயிட்டு கேட்குறோம் அப்படின்னா ரொம்ப காலதாமதம் அப்படின்றது ஏற்படுது. ஸோ உங்ககிட்ட வெறும் ஆதார் கார்டு இருந்தால் உடனடியாக வெறும் இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ரூபாய் 10,000 ஈஸியாக இந்த பர்சனல் லோன் தனிநபர் கடன் அப்படின்றது வழங்கப்படுது. சொல்ல போனோன்னா உங்ககிட்ட ஆதார் கார்டு இருக்குது அப்படின்னா அதுவே போதுமானது. அந்த ஆதார் அட்டையை மட்டுமே வச்சு உங்களுக்கு 10,000 ரூபாய் வரையும் லோன் வழங்குறாங்க. உடனடியாக உங்களுக்கு பணம் ஏதாச்சும் தேவைப்படுது அப்படின்னும் போது இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி நீங்கள் பணத்தை எடுத்து ஈஸியாக பயன்பெற முடியும். இதற்கு என்ன ஆவணங்கள் தேவைப்படுது அப்படின்னா ஆதார் அட்டை மட்டும் இருந்தாவே போதுமானது. ஏன்னா அதிலே அடையாள அட்டை, முகவரி சான்று எல்லாம் ஒரு ஆதார் அட்டையிலே அடங்கிறதுனால வேற எதுவும் தேவைப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் லோன் கிடைக்கும் இது 10,000 அப்படின்றது பார்த்தோன்னா உங்களுக்கு 21 வயசுலேருந்து 60 வயசுக்குள்ளார இருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு இந்த லோன் அப்படிங்கிறது கிடைக்கும். இதுக்கு நீங்கள் சம்பளம் வாங்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லைனா ஏதாச்சும் ஒரு சுய தொழில் தொடங்கி ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்குனாலும் சரி, குறைந்த வட்டியில் இந்த தனிநபர் கடன் அப்படின்றது உங்களால் பெற்றுக்க முடியும். அண்ட் நான் மாதம் 15,000 ரூபா தான் சம்பாதிக்கிறேன், எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கும் வந்துட்டு இந்த ஆப்ஷன் இருக்குது. ஸோ ஆதார் அட்டையை வைத்து யார் வந்து இந்த 10,000த்தை கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு பர்சனல் லோன் வேணும் அப்படின்னா மட்டும் அதுக்கு ரிலேட்டடான பேங்க் இருக்குது. அப்புறம் NBFC நிறுவனங்கள் அல்லது ஃபின்டெக் தளங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சிலது இருக்குது. ஸோ அது மூலமாக நீங்கள் ஆதார் அட்டையை வைத்து பணம் என்கிறது பெற்றுக்க முடியும். சொல்ல போகணுன்னா ப்ளே ஸ்டோர்லேயே பார்த்தோம்னா நிறைய RBI approval பண்ண நிறைய லோன் ஆப்ஸ் இருக்குது. ஸோ அது மூலமாக நீங்கள் ஈஸியாக ஆதார் அட்டையை வைத்து இன்ஸ்டண்ட்டாக பணம் அப்படிங்கிறது பெற்றுக்க முடியும். அப்படி இல்லைன்னா ஒரு சில வங்கியில் ஆதார் அட்டையை வச்சு உங்களுக்கு லோனுன்றது கொடுக்குறாங்க. அது உங்களோட வங்கி இருக்கா அப்படின்றத உங்கள் பிரான்ச்சுக்கு போயிட்டு கேட்டு செக் பண்ணி நீங்கள் அந்த லோன் அப்படிங்கிறத வாங்கிக்கலாம். ப்ளே ஸ்டோரில் நிறைய ஆப்ஸ் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அதை ஒன்ஸுக்கு ரெண்டு டைம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களோட டீட்டெயில்ஸ், ஆதார் கார்டு டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய ஃபேக்கான ஆப்ஸும் வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் பணம் தேவைப்படுதோ அவங்க இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி இந்த பணத்தை பெற்று பயனடைங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி வச்சுங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.